ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பொதுக்குழு கூட்டம், விஜயானோட ஸ்பீச் எப்படி இருந்துச்சு அப்படி இப்படின்னு நிறைய கேள்விகள்லாம் இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழு கூட்டம் நிறைவாக முடிஞ்சு ஃபினிஷ் ஆயிடுச்சு. விஜயானோட ஸ்பீச்செலாம் வெறித்தனமாக இருந்தது. முழுக்க முழுக்க திமுக வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தார், கொட்டிக்கிட்டே இருந்தார். அது மட்டும் இல்லாத ஆதவ் அர்ஜுன் அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பக்கா ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தாரு. ஏன் கரூருக்கு வரல, எதனால் லேட் ஆயிடுச்சு, ஏன் ஒரு மாதம் வீட்டில் இருந்தாருன்றதை பற்றி அவரும் சொல்லியிருந்தார். ஸோ ஒரு ஒரு விஷயத்தையும் கிளியராக சொல்லியாச்சு. இப்போ எதிர் சைட்லேருந்து கேட்டவங்க அவர் ஏன் வரல ஏன் வரல கேட்டதுக்கு எல்லாத்துக்கும் பதில் வந்து இன்னைக்கு எல்லாருமே கொடுத்துட்டாங்க. இதுக்கும் மேலே அது கேள்வி கேட்டீங்கன்னா இதில் யார் முட்டாளுன்றது அதை அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும். ஸோ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன பேசியிருந்தார் பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் ஏன் வரவே இல்லை, வீட்டிலேயே இருந்தார், ஏன் அவர் வந்து பார்க்க மாட்டாரா, அவர் வர வச்சு தான் இங்கே தமிழ் கரூர்லேருந்து வர வச்சு தான் மகாபலிபுரத்தில் வந்து பார்ப்பாரா அப்படின்லாம் கேட்டது வந்து நெத்தி அடி மாதிரி சொன்னார். நாங்கள் வரோம் தான் சொன்னோம், ஆனால் பர்மிஷன் கிடைக்கல. மண்டபம் கொடுத்தாங்க, அது பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வயல் வெளியாக இருக்குது, ஒரு பாதுகாப்பும் கிடையாது. அப்படியே போய் மண்டபத்தை கேட்டாலும் உங்களுக்கு தான் காவல்துறையினரே கொடுக்குறான்றாங்களே, அப்புறம் எதுக்கு எங்ககிட்ட வந்து கேட்குறீங்கன்னு வேறு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு அது செட் ஆகலை, கொடுக்கல ஃபஸ்ட்டு. அதனால தான் வந்து இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாதுன்றனால தான் அவங்கக்கிட்ட பர்மிஷனை கேட்டு தான் நாங்கள் வந்து வர வச்சோம். அவங்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க. விஜய் அண்ணா வந்து அந்த தருணத்தில் எப்படி இருந்தான்றது எங்களுக்கு தான் தெரியும். அவர் வந்து நாங்கள் பார்த்ததே கிடையாது. ஏன்னா அப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ணீர் மல்க தான் அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்தார். இது அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒரு துக்கம். அது வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் பப்ளிசிட்டி மாதிரி கேமரா வச்சோ இல்லை வீடியோ எடுத்தோ போட்டு பார்த்துக்கு வந்து நாங்கள் திமுக கிடையாது. இது வந்து உணர்வுபூர்வமான ஒரு தருணம். இது இதில் வந்து நாங்கள் அரசியல் பண்ணி தான் நாங்கள் இது பண்ணணும்லாம் இல்லை, எங்களுக்கு அது தெரியாது அப்படின்னு செவிட்டில் மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாத அந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்தா எவ்வளோ வாட்டி பர்மிஷன் அந்த இடத்துல வேணாம் வேணாம் வேணாம்னு சொன்னாங்களோ அந்த இடத்துல தான் நாங்கள் கொடுப்பாங்க, தான் நீங்கள் மீட்டிங் பண்ணணும்னு சொல்லி லாஸ்ட் வரையும் ஒத்துக்கவே இல்லாத போது கடைசியாக அன்பாக பேசி தான் இது ஒத்துக்குங்க, இந்த இடம் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல வந்து சைன் போட வச்சாங்க. அதுதான் நாங்கள் பண்ண தப்பு, அதுக்கு வேணால் நாங்கள் சாரி கேட்டுக்கிறோம், நாங்கள் காவல்துறையை நம்பிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆமாம், எவ்வளோ இடம் இருக்கும்போது அந்த இடத்துல நீங்கள் அப்படியே பம்மி பம்மி கொடுக்கும்போது அப்பயா தெரிஞ்சிருக்க வேணாமா? ஏன்னா விஜயனாவே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சாரம் அன்னைக்கு காவல்துறையினருக்கு ரொம்ப நன்றின்னு சொன்னார். ஏன் நன்றி சொன்னார்னா, அந்த பிரிட்ஜிலேருந்து வர வரைக்கும் ஒரு ஒரு கயிறு கட்டி ரோப் மாதிரி கட்டி விஜய் அவர்கள் வந்து வழிநடத்தி அங்கே போய் விட்டது மட்டும்தான் அவங்க, அதுக்காக மட்டும்தான் அவர் நன்றி சொன்னார். அதுவே அந்த பிரச்சனை நடந்ததுக்கு அவர் காரணம்னு சொல்றீங்க. ஆனால் அவர் வெகுளியா அவருக்கு நன்றி தான் சொல்லியிருக்காரு. ஸோ இதுலேருந்து தெரியுது இது யாரோட செட்டிங்ன்றது. அது மட்டும் இல்லாத அவ்வளோ துயரத்திலையும் மௌனத்தை மட்டுமே வச்சு யார் என்ன பண்ணாலும் சரி எதுவுமே பேசாமல் நம்ம வந்து மக்களை தான் நான் பார்க்கணும்னு சொல்லி ஒரு தலைவர் தானா அது பெரிய விஷயம். இதுவே வேற யாராச்சும் இருந்தா, விஜயகாந்த் பதில் வேற யாரும் இருந்தா பொங்கி எழுந்திருப்பாங்க. அவங்க இப்படி பேசிட்டாங்க என்ன அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட்டோ எதோ ஒன்று கொடுத்து காலி வாஷ் அவுட் ஆகிட்டு இருப்பாங்க. ஏன்னா திமுக தானே வேணும், ஒன்று பண்ணணும்னா நம்ம அதுதானே பண்ணணும். ஆனால் விஜய் அப்படி பண்ணல, சைலண்டாக வச்சு அடிச்சு முடிச்சிட்டாரு எல்லாருமே. ஸோ அதை கொஞ்சம் சொல்கிற மாதிரி தான் இங்கே நிறைய விஷயம் நடக்குது. நீங்கள் அவர் மேலே கை வச்சிங்கனாவே காலி. அதான் சொன்னார்ண்ணா, நீங்கள் அவர் மேலே கை வச்சிருங்க, ஏன் வீட்டுக்கு போயிடுங்க, மொத்த ஸ்டூடெண்ட்டும் யார் யார் வாசலில் நிற்கிறோமோ நிற்பாங்கன்னு. அது உண்மை, அது நடக்கும். இங்கே எல்லாமே மாறும், ஆட்சியும் மாறும், அதிகாரமும் மாறும். ஒரு 6 மாதம் மட்டும்தான் பொறுத்துங்க, எல்லாமே மாறிடும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விஜயண்ண ஸ்பீச்சு தான் ஒட்டுமொத்த தமிழகமும் அதை தான் எதிர்பார்த்துருந்துச்சு. என்ன பேச போறாரு, எதை பற்றி பேச போறாருன்னு. நான் சொன்ன மாதிரி தான் இந்த கரூர் விஷயம் பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக பேசிட்டாரு. இந்த கரூர் சம்பவத்தை பற்றி அப்படியே முடக்கிடலாம், அவள்தான் வாஷ் அவுட் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டிங்களா? ஏன்னா அந்த கரூர் சம்பவம் நடந்த அடுத்த நாளே ஒரு 2 நாள் தள்ளி சட்டசபையில் பேசி நாங்கள் உண்மையை கண்டறியத்தான் நாங்கள் எல்லாம் பண்ணுறோம்னு சொல்லி ஒரு மொக்கை வாங்கி, ஏன்னா எந்த ஒரு இதுவும் இல்லை, ஒரு நாங்கள் இதில் அரசியலே பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு, ஆனால் அதை அரசியலாக தான் பண்ணீங்க. முழுக்க முழுக்க டிவிகே பற்றியை மட்டும்தான் இன்க்ளூட் பண்ணீங்க. என்ன ஒன்றுனா விஜயன்ற பேர் சொல்லல, கட்சி தலைவர் கட்சி தலைவர், ஏன்னா சொல்ல முடியாது, உங்களால் பயம் உங்களுக்கு, அவ்வளோதான். ஸோ இதில் வச்சு ஒரு அரசியல் பண்ணுறது. அந்த கரூர் சம்பவம் நடந்தோடனே வந்தது, துபாயிலேருந்து ஒருத்தர் வந்தவர், அன்பு மகேஷ் வந்தவர், நைட்டு வந்துட்டு காலைல ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. ஸோ இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை வச்சே ஒன்று கிரியேட் பண்ணுறது, விஜய் எப்படி அழிக்கலாம் அழிக்கலாம் அழிக்கலாம்னு. அது விஜயெல்லாம் நீங்கள் அழிக்கவே முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும், ஏன்னா விஜயெல்லாம் வந்து நெருங்க முடியாது. இன்னும் இதுக்கப்புறம் அவர் போகிற அரசியல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேற மாதிரி இருக்கும், வெறித்தனமாக இருக்கும். அதான் சொல்லிட்டாரு, இதுதான் இனிமேட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும்னு. அதோட எண்டு தான் இது. இனி வரப்போகிற சுற்றுப்பயணமும் சரி, இதுக்கு அடுத்து வரப்போகிற நாட்களும் சரி, இன்னும் பயங்கரமாக இருக்க போகுது. ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து செதுக்க போகிறாரு. ஏன்னா இப்போ பேசுனதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அவரோட முன்னேற்பாடுகளும் வேற மாதிரி இருக்க போகுது. இன்னும் எடுத்துக்கிட்ட பிரச்சாரம்லாம் வந்து இருக்கும். ஏன்னா இப்பயே சொல்லியாச்சு, முழுக்க முழுக்க இது வந்து ஸ்டாலின் அவர்கள், சிஎம் அவர்கள் மட்டும்தான் தாக்கியிருக்காரு. ஏன்னா அல்ல சிலங்கெல்லாம் தாக்க அவர் விரும்ப மாட்டார். நம்ம டார்கெட் யாரு? மெயின் தலை, அதை தூக்கிடணும், அவ்வளோதான். அதை தூக்கிட்டாவே மற்றது எல்லாமே சைலண்ட் ஆகிடும்ன்றதான் அவர் எண்ணம். ஸோ எஸ்ஐடியும் போட்டிருக்காங்க, அது கூடிய விரைவில் அதுக்கான அப்டேட்டும் வந்துடும். ஸோ விஜயனோட ஸ்பீச்சுக்கு தான் எல்லாருமே வெயிட் பண்ணாங்க. அவர் பழைய மாதிரி நெஞ்சில் குடியிருக்கும் சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணது. ஒரு பூம்ஸ் பூம்ஸாக இருந்துச்சு. ஸோ அந்த வைப்பு தான் வந்து இவ்வளோ நாள் ஒரு மாதம் மிஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வைப்பை கொண்டு வந்து அவர் மூஞ்சில் அந்த சிரிப்பை பார்த்தோன்னு தான் எல்லாருக்குமே ஒரு ரிலாக்ஸ் இருந்தது. ஸோ அதுலேருந்து தொடர்ந்து தான் வந்து ஒரு சவுக்கடி அடிச்சு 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 பேசி திமுக சைலண்ட் ஆகுனாரு. இதுக்கப்புறம் வரப்போகிற நாட்கள்ல இது ஒரு டிபேட் ஆகி இதுல ஒரு கதர் கதர் கதருவாங்க. இது யார் கதருவாங்கன்றது உங்களுக்கு தெரியும். சும்மா பொய்யான ஒரு பத்திரிக்கையாளர் கொஞ்சம் மீடியா கொஞ்சம் இதை பண்ணிட்டாரு அப்படியா அப்படின்லாம் பேசுவாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வாடகை வாய்கள்லாம் ஒரு பக்கம் கதறும். இந்த கதறல் பண்றதே விஜயனுக்கு வேலை தான். யாருன்னா ஒருத்தர் கதர் விட்டுனே வேணும்ன்றாரு. 40 நாள் உங்களுக்கு கேப் விட்டுட்டோம், இதுக்கப்புறம் கதறுங்க. இதுக்கப்புறம் கதற வேண்டிய வேலை மட்டும்தான் உங்களுக்கு. 40 நாள் ஏதோ ஒரு ஆயிடுச்சு, அது நடந்துச்சு, நடத்திட்டீங்க. இப்போ அது கூடிய விரைவில் அதுக்கான ரிசல்ட் வந்துடும். உங்கள் அப்பாங்களாம் வந்திருக்காங்க சிபிஐலாம். ஸோ அதுக்கான ரிசல்ட்டு யாருன்றதெல்லாம் தெரிஞ்சிடும். மொத்த பேரும் தூக்க போகிறோம். இது யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகும் எல்லாருமே தூக்கி உள்ளே உட்கார வச்சு டவுசர் கட்ட போகிறோம். அது மட்டும் உண்மை. ஸோ கூட விரைவில் விஜய் அண்ணாவோட அடுத்த கட்ட நகர்வு என்னன்றது வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ விஜய் அண்ணா சீஸ் மரண வெயிட்டிங்காக இருந்துச்சு. அவர் மூஞ்ச பார்த்த பிறகுதான் கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து நிம்மதி. அவர் பழைய ஃபேஸ் வந்து அப்படியே கொஞ்சம் இருந்துச்சு. அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே சிரிச்ச மாதிரி, ஸ்மைலு என் நெஞ்சில் குடியிருக்கும்னு சொன்னது எல்லாமே வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. அவர் பார்த்தாலே போதும்னு இருந்துச்சு. கடைசியாக அவர் பேச்சு முடிச்சு எல்லாம் நிறைவாயிடுச்சு. இனி வரப்போகிற நாட்களில் இந்த அரசியல்ன்றது எப்படின்றத நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம எல்லாருமே பார்ப்போம். மக்கள் துணையோட இந்த வெற்றியை காண்போம். விஜய் நான் லாஸ்ட்டாக சொன்ன மாதிரி தான் ரெண்டே ரெண்டு நடுவு பேர் தான் போட்டியே, ஒன்று டிவிக்கே, ஒன்று டிஎம்கே. இனிமேட்டு இந்த அரசியல் வந்து சும்மா தீயா இருக்கும், இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்த கட்ட நகர்ல இந்த வீழ்த்தவே முடியாது. இந்த படை எப்போ வரும்ன்றதை வந்து 27 உங்களை வீட்டுக்கு அனுப்புவோம். தமிழ்நாட்டு மக்களை வணங்குகிறோம்னு சொல்லி நீங்கள் சீக்கிரம் அதை எழுதி வைப்பீங்கன்னு விஜய் சொல்லியிருக்காங்க. அது இப்பயே எழுதி வச்சுங்க. ஏன்னா 26 உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வாஷ் கட்டி வீட்டிலேயே உட்கார வச்சுருவோம். அதோட நீங்கள் உங்கள் சாப்டர் க்ளோஸ். உங்கள் பையன்லாம் வரவே முடியாது. இதுக்கப்புறம்லாம் அவ்வளோதான், உங்களோட முடிஞ்சு போச்சு இந்த டிஎம்கேன்றது. இந்த வாடகை எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான், 6 மாதம் வரைக்கும் கதறுவீங்க, அதுக்கப்புறம் எல்லாமே மாறிடும். கூடிய சீக்கிரம் விஜயனோட அடுத்த ஸ்பீச்சுக்கு, அடுத்த மாநாடு, அடுத்த பிரச்சாரம்லாம் இன்னும் கண்டினியூவாக வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லதாக நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.